அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எட்டாம் வகுப்பு இயல் நான்கு. முதலாவதாக செய்யுள் கல்வி அழகே அழகு. கற்றோர்க்கு கல்வி நலனே கழலல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்று பாடியவர் குமரகுருபரர். பொருள் கலன் அணிகலன், முற்ற ஒளிர. குமரகுருபரர் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். படைப்பு சிற்றிலக்கியம். கந்தர்கலிவெண்பா, கயிலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி எம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் ஆகிய சிற்றிலக்கியங்களை குமரகுருபரர் எழுதியுள்ளார். மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுவதால் இந்நூலை நீதி நெறி விளக்கம் என்பர். இப்போ நீதி நெறி விளக்கம் அப்படிங்கிறது இந்த குமரகுருபரர் அவர்கள் எழுதிய நூல். கடவுள் வாழ்த்து உட்பட நூற்றி இரண்டு வெண்பாக்கள் இந்நூலில் உள்ளன. கலனல்லால், கலன் கூட்டல் அல்லால். இரண்டாவது செய் செய்யுள் புத்தியை தீட்டு எனும் தலைப்பில் கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு, ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏனோ அகம்பாவம். இந்த பாடல் வரிகளை எழுதியவர் ஆலங்குடி சோமு. பொருள் தடம், அடையாளம், அகம்பாவம் செருக்கு. ஆலங்குடி சோமு ஒரு திரைப்பட பாடலாசிரியர். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றுள்ளார். கோயிலப்பா, கோயில் கூட்டல் அப்பா, பகைவன் கூட்டல் என்றாலும், பகைவன் என்றாலும். அடுத்ததாக உரைநடை பல்துறை கல்வி எனும் தலைப்பில் இயற்கை ஓவியம் எனப்படும் நூல் பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும், இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இறையறி இறையுறையுள் தேவார திருவாசக திருவாய் மொழிகள். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் என்று கூறியவர் விஜயலட்சுமி பண்டிட். இவர் ஐநாவின் முதல் பெண் தலைவராவார்.
ஏடென்று கல்வி சிலர் எழுதும் பேசு இயல் பேசும் இயலன்று கல்வி. பலர் கெட்டா கெட்டாதென்றும் வீடன்று கல்வி. ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி அது வளர்ச்சி வாயில் என்று கூறியவர் குலோத்துங்கன். திருவிகா. திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரம் என்பதன் சுருக்கம்தான் இந்த திருவிகா. இவர் சிறந்த மேடை பேச்சாளர். சிறப்பு பெயர் தமிழ்த்தென்றல். இவர் எழுதிய நூல்கள் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து ஆகிய நூல்களை திருவிக எழுதியுள்ளார். இப்பாடல் இளம் இளமை விருந்து எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. விரிவானம் ஆன்ற குடிப்பிரித்தல் பிறத்தல் எனும் தலைப்பில். இதில் உள்ள கதைகள் எழுதியது பி. ச. குப்புசாமி. இவர் ஒரு சிறுகதை ஆசிரியர். ஜெயகாந்தனின் நெருங்கிய நண்பர். இவர் எழுதிய நூல்கள் ஜெயகாந்தனோடு பல்லாண்டு. இப்பாடப்பகுதி ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் எனும் நூலில் உள்ளது. அடுத்ததாக கற்கண்டு வேற்றுமை எனும் தலைப்பில் பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை வேற்றுமை என்பர். பெயர் சொல்லுடன் இணைக்கப்படும் அசைகளே வேற்றுமை உருபுகளாகும். சில இடங்களில் உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக வருவதை சொல்லுருபுகள் என்பர். ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார். இதில் ஆல் என்பது வேற்றுமை உருபு. ஓவியர் தூரிகையை கொண்டு ஓவியம் தீட்டினார். இதில் கொண்டு என்பது சொல்லுருபு. வேற்றுமையின் வகைகள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா எட்டு இருக்குது. முதல் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் வேற்றுமை என ஒன்று முதல் எட்டாம் வேற்றுமை வரை மொத்தம் உள்ள வேற்றுமைகள் வகைகள் எட்டு. இதில் முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமையான எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமைக்கு இன்னொரு பெயர் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமா பெரும்பாலான வாக்கியங்களில் எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை ஆகிய மூன்று உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும். எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை என்பர். எடுத்துக்காட்டு பாவை வந்தாள். இதுதான் முதல் வேற்றுமை எனப்படும் எழுவாய் வேற்றுமை. அடுத்ததாக இரண்டாம் வேற்றுமை. வேற்றுமை உருபு என்ன அப்படின்னா ஐ. எடுத்துக்காட்டு கபிலர் பரணை பரணரை புகழ்ந்தார். இதுதான் இரண்டாம் வேற்றுமை உருபு. இதில் வரக்கூடிய பரணரை அந்த ஐ அப்படிங்கிறது. இத்தொடரில் ஐ எந்த பெயருடன் இணைகிறதோ அப்பெயர் செய்யப்படும் பொருளாக மாறிவிடுகிறது.
இவ்வாறு ஒரு பெயரை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இரண்டாம் வேற்றுமை செய்யப்படு பொருள் வேற்றுமை என்பர். இரண்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பெயர் செய்யப்படு பொருள் வேற்றுமை. இது ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய ஆறு வகையான பொருள்களில் வரும். ஆக்கல் கரிகாலன் கல்லணையை கட்டினான். அழித்தல் பெரியார் மூட நம்பிக்கைகளை அழித்தார் ஒழித்தார். அடைதல் கோவலன் மதுரையை அடைந்தான். நீத்தல் காமராசர் பதவியை துறந்தார் அப்படிங்கிறது தான் நீத்தல். ஒத்தல் அப்படின்னா தமிழ் நமக்கு உயிரை போன்றது, இது ஒத்தல். அடுத்ததாக உடைமை, வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இப்போ இது வரைக்கும் பார்த்தது இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்ததாக மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆள், ஆண், ஒடு, ஓடு என்பதுதான் மூன்றாம் வேற்றுமை உருபுகள். ஆள், ஆண் ஆகியவை கருவி பொருள்கள், கருத்தா பொருள்கள் ஆகிய இரண்டு வகையான பொருள்களில் வரும். கருவி பொருள் முதற்கருவி, துணைக்கருவி என இருவகைப்படும். கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற்கருவி. எடுத்துக்காட்டு, மரத்தால் சிலை செய்தான் அப்படிங்கிற வாக்கியத்தில் கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற்கருவி. ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. எடுத்துக்காட்டு, உளியால் சிலை செய்தான் அப்படிங்கிற வாக்கியத்தில் ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது எது? உளி. அப்போ இங்கே வரக்கூடியது துணை கருவி. அடுத்ததாக கருத்தா பொருள் அப்படிங்கிறது ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா என இரண்டு வகைப்படும். பிறரை செய்ய வைப்பது ஏவுதல் கருத்தா. எடுத்துக்காட்டு, கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது அப்படிங்கிறது ஏவுதல் கருத்தா. அடுத்ததாக தானே செய்வது இயற்றுதல் கருத்தா. எடுத்துக்காட்டு, சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது அப்படிங்கிறது இது வந்து இயற்றுதல் கருத்தா. ஆள் அதாவது ஆண் என்னும் உருபு பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் இடம்பெறும். புறந்தூய்மை நீரான் அமையும் அப்படிங்கிறது தான் ஆண் எனும் உருபு பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் இடம்பெற்றுள்ளதற்கான எடுத்துக்காட்டு வரிகள். ஓடு, ஒடு ஆகியவை உடன் நிகழ்ச்சி பொருளில் வரும். தாயோடு குழந்தை சென்றது அப்படிங்கிறது தான் ஒடு, ஓடு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். இது ஒடு ஓடு எனும் உடனிகழ்ச்சி பொருளில் வருகிறது. அடுத்ததாக நான்காம் வேற்றுமை. வேற்றுமை உருபு வந்து கு. கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வரும் இந்த நான்காம் வேற்றுமை. அதற்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா கொடை, முல்லைக்கு தேர் கொடுத்தான் என்பது கொடை. பகை, புகை மனிதனுக்கு பகை. நட்பு, கபிலருக்கு நண்பர் பரணர். தகுதி, கவிதைக்கு அழகு கற்பனை. அதுவாதல், தயிருக்கு பால் வாங்கினான். பொருட்டு, தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். பொருட்டு என்பது தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். முறை, செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. எல்லை, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். நான்காம் வேற்றுமை உருபுடன் கூடுதலாக ஆக என்னும் அஸ் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. எடுத்துக்காட்டு கூலிக்காக, அது ஆசை இல்லை அசை. நான்காம் வேற்றுமை உருபுடன் கூடுதலாக ஆக என்னும் அசை சேர்ந்து வருவதும் உண்டு. எடுத்துக்காட்டு கூலிக்காக வேலை. அடுத்ததாக ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இன், இல், இவை, நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது பொருள்களில் வருவதுதான் இந்த ஐந்தாம் வேற்றுமை உருபுகள். நீங்கள், தலையின் இழிந்த மயிர்தான் நீங்கள். ஒப்பு, பாம்பின் நிறம் ஒரு குட்டி. ஒப்புப்படுத்துதல், ஒப்புமைப்படுத்துதல் தான் அது. பாம்பின் நிறம் ஒரு குட்டி. எல்லை, தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். ஏது, சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். இது ஐந்தாம் வேற்றுமை. அடுத்ததாக ஆறாம் வேற்றுமை உருபுகள் பார்த்தோம் அப்படின்னா அது, ஆது, ஆ என்பன ஆறாம் வேற்றுமை உருபுகள். இவ்வேற்றுமை உரிமை பொருளில் வரும். உரிமை பொருளை கிழமை பொருள் என்பர். எடுத்துக்காட்டு ராமனது வில், நண்பனது கை. இதை தான் நம்ம வந்து உரிமை பொருளை கிழமை பொருள் என்றும் அழைப்பது தான் இந்த எடுத்துக்காட்டு. ராமனது வில், நண்பனது கை. இக்காலத்தில் ஆது, ஆ ஆகிய உருபுகள் பயன்படுவது இல்லை. அடுத்ததாக ஏழாம் வேற்றுமை உருபுகள் கண், மேல், கீழ், கால், இல், இடம். இது உருபுகள். இடம், காலம் ஆகியவற்றை குறிக்க இவ்வுருபுகள் இடம்பெறும். எடுத்துக்காட்டு எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இரவின் கண் மழை பெய்தது.
இல் என்னும் உருபு ஐந்து மற்றும் ஏழாம் வேற்றுமையில் உண்டு. நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமையிலும், இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமையிலும் பொருள் கொள்ள வேண்டும். எட்டாம் வேற்றுமை விழிப்பொருளில் வரும் படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதையே விழி வேற்றுமை என்பர். இவற்றிற்கு உருபு இல்லை. பெயர்கள் திரிந்து திரிந்து வழங்குவதும் உண்டு. அண்ணன் என்பதை அண்ணா என்றும் புலவரே என்றும் மாற்றி வழங்குவது இவ்வேற்றுமை, அதாவது எட்டாம் வேற்றுமை. அடுத்ததாக வேற்றுமை உருபுகளும் அவற்றின் பொருள்களும். முதல் வேற்றுமை எனப்படும் எழுவாய் வேற்றுமை உருபு இல்லை. சொல்லுருபு என்ன அப்படின்னா ஆனவன், ஆவான், ஆகின்றவன் அப்படிங்கிறது தான் இதனுடைய சொல்லுருபு. பொருள் பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா பயனிலை ஏற்றல். இரண்டாவதாக இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து ஐ. சொல்லுருபு வந்து இதுக்கு கிடையாது. பொருள் வந்து செய்யப்படு பொருள். அடுத்ததாக மூன்றாம் வேற்றுமை ஆள், ஆண், ஒடு, ஓடு என்பது உருபுகள். சொல்லுருபு பார்த்தோம் அப்படின்னா கொண்டு, வைத்து, உடன், கூட என்பது தான் இதனுடைய சொல்லுருபு. பொருள் பார்த்தோம் அப்படின்னா கருவி பொருள், கருத்தா பொருள், பொருள் உடனிகழ்ச்சி ஆகியவை இதனுடைய பொருள்களாகும். நான்காம் வேற்றுமை உருபு கு. சொல்லுருபு ஆக, பொருட்டு, நிமித்தம். பொருள் கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என்பது நான்காம் வேற்றுமை உருபு. அடுத்ததாக ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இல், இன். சொல்லுருபுகள் இதிலிருந்து, நின்று, காட்டிலும், பார்க்கிலும் அப்படிங்கிறது சொல்லுருபுகள். இதனுடைய பொருள்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது என்பது பொருள். ஆறாம் வேற்றுமை இதனுடைய உருபுகள் அது, ஆது, ஆ. சொல்லுருபு உடைய. பொருள் வந்து கிழமை. ஏழாம் வேற்றுமை பொருள் உருபு கண். சொல்லுருபு கிடையாது. பொருள் இடம், காலம். எட்டாம் வேற்றுமை எனப்படும் விழி வேற்றுமை. சொல்லுருபு இல்லை, உருபும் இல்லை. பொருள் வந்து விழி, அதாவது அழைத்தல். இதுதான் வேற்றுமை உருபுகள். அடுத்ததாக நிறுத்தற்குடி நிறுத்த குறியீடுகள் இடும் இடங்கள். எங்கெங்கெல்லாம் நிறுத்தற் குறியிடுறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
முதல்ல காற்புள்ளி எங்கெங்கெல்லாம் இடுறோம் அப்படின்னா பொருள்களை எண்ணும் இடங்களில். எடுத்துக்காட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐந்திணைகள் அப்படின்னு எழுதும் பொழுது நாம் காற்புள்ளியை இட வேண்டும். கடிதத்தில் விழி முன், அதாவது எடுத்துக்காட்டு அன்புள்ள நண்பா என்னும் எழுதும்போது அந்த இடத்தில் காற்புள்ளி இட வேண்டும். வினை எச்சங்களுக்கு பின், எடுத்துக்காட்டு பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்தான். பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்தான். இங்கு நாம் அந்த காற்புள்ளியை இட வேண்டும். அடுத்ததாக மேற்கோள் குறிகளுக்கு முன் எங்கே அப்படின்னா எடுத்துக்காட்டில் பார்க்கும்பொழுது குழந்தை நிலவை பார்த்து காற்புள்ளி இடுறோம். நிலா நிலா ஓடிவா என்று பாடியது, இது காற்புள்ளி இடும் இடம். அடுத்ததாக முகவரியின் இறுதி வரை நீங்க ஏனைய வரிகளில், எடுத்துக்காட்டு சா ஆண்டாள், காமராசர் தெரு, திருவள்ளூர். முகவரியில் இறுதி வரை நீங்க இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளில், இறுதி வரை இல்லை, இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளில் அந்த காற்புள்ளி இட வேண்டும். அடுத்ததாக அரை புள்ளி இடும் இடம் ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில். எடுத்துக்காட்டு கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான். இதான் அந்த காற்புள்ளி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில். எடுத்துக்காட்டு கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான். முடியல. அடுத்ததாக கனக விசையருடன் போரிட்டான். அப்போ இந்த இடத்துல அரை புள்ளி இட வேண்டும். அடுத்ததாக உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில். எடுத்துக்காட்டு நல்லவன் வாழ்வான், அரைப்புள்ளி. நல்லவன் வாழ்வான், தீயவன் தாடுவான். இது உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில். அடுத்ததாக முக்காற்புள்ளி இடும் இடம் சிறு தலைப்பான தொகை சொல்லை விரித்து கூறும் இடத்தில். எடுத்துக்காட்டு முத்தமிழ். இங்க பாருங்க, முத்தமிழ் அப்படின்னு எழுதும் பொழுது அந்த இடத்துல நாம் இந்த முக்காற்புள்ளியை இட வேண்டும். காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இயல், இசை, நாடகம் இதை மூணையும் சேர்த்து என்னன்னு சொல்கிறோம், முத்தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முத்தமிழுக்கு இறுதியில் இந்த முக்காற்புள்ளி இட வேண்டும் இது போன்ற இடங்களில். அடுத்ததாக முற்றுப்புள்ளி.
இடும் இடங்கள். சொற்றொடின் சொற்றொடரின் இறுதியில், எடுத்துக்காட்டு கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும். அப்போது முற்றுப்புள்ளி எங்கே இடணும் அப்படின்னா சொற்றொடரின் ஒவ்வொரு சொற்றொடரின் இறுதியிலும் இடம் வேண்டும். அடுத்ததாக சொற்குறுக்கங்களில், சொற்குறுக்கம்னா என்ன? எடுத்துக்காட்டு திரு வி கா, நான் அதோடைய ஷார்ட் ஃபார்ம் பார்த்துருந்தோம், திருவாரூர் விருத்தாச்சலனார் மகன் கல்யாண சுந்தரம் அப்படின்ட்டு. அப்படி ஷார்ட்டாக எழுதும்போது என்ன பண்ணுறோம்? திரு புள்ளி வி புள்ளி கா புள்ளி, இதை சொற்குறுக்கங்களில் முழு முற்றுப்புள்ளியை இட வேண்டும். அடுத்ததாக பெய பெயரின் தலைப்பு எழுத்தை அடுத்து, எடுத்துக்காட்டு நே து, நம்ம இனிஷியல் சொல்கிறோம்ல, அந்த இனிஷியலில் ஒவ்வொரு இதிலும் நம்ம தலைப்பு எழுத்தை அடுத்து இட வேண்டும். பே நே து சுந்தர வடிவேலு அப்படிங்கிற இடத்தில். அடுத்ததாக வினாக்குறி எங்கெங்கெல்லாம் இடணும் அப்படின்னு பார்க்குறோம். வினாப்பொருளை உணர்த்தும் வாக்கியத்தின் இறுதியில், எடுத்துக்காட்டு சேக்கிழார் எழுதிய நூல் எது? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னா வினாக்குறி இட வேண்டும். அடுத்ததாக வியப்புக்குறி, மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில், எடுத்துக்காட்டு தமிழின் இனிமைதான் என்னை வியப்பாக கூறும் இடத்தில் இந்த வியப்புக்குறி. அடுத்ததாக ஒற்றை மேற்கோள் எங்கெங்கெல்லாம் விடணும் அப்படின்னா தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போதும் இரட்டை மேற்கோள் குறியில் இன் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போதும், எடுத்துக்காட்டு நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சமாகும். கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார். பாருங்க, இப்போ ஒற்றை மேற்கோள் குறி எங்கெங்கே விடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். எங்கே அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போதும் இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போதும், எடுத்துக்காட்டு நல்ல அப்படிங்கிறது தான் அந்த தனிச்சொல் தனி எழுத்து விளக்கி கூறுதல் என்பது பெயரெச்சமாகும். கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இது ஒற்றை மேற்கோள் குறி இடும் இடம். அடுத்ததாக இரட்டை மேற்கோள் குறி எங்கே விடணும் அப்படின்னா நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களில் இட வேண்டும். எடுத்துக்காட்டு திரு we Kalyana Sundaranar, நெடில் அல்ல, திரு வி கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் கூறுங்கள் என்று கூறினார். திரு வி கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் கூறுங்கள் என்று கூறினார். இப்போ இது இரட்டை மேற்கோள் மேற்கோள் குறி இட வேண்டிய இடங்கள். இப்போ இது வரைக்கும் எட்டாம் வகுப்பில் உள்ள இயல் நான்கு பார்த்தோம். அடுத்த காணொளியில் இயல் ஐந்து காணலாம். நன்றி, வணக்கம்.